என்னது Raanav heavy PR team set பண்ணிருக்கானா? இல்ல எங்களுக்கு புரியல. அப்படியே என்ன? அச்சோ அதான் ஓட்டுக்கள் வருதோ, அதான பார்த்தேன் எப்படி ஓட்டுக்கள் வருது அப்படின்னு யோசிச்சா இப்பதானே உண்மைகள்லாம் வருது. ஆனா எனக்கு என்ன டவுட்னா, வெளியே நடக்கிற விஷயங்கள்லாம் எப்படி உள்ள தெரியுது? வெளியே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது, நமக்கே தெரியும், நம்ம நிறைய இடங்கள்ல மென்ஷன் பண்ணியிருக்கோம். இருந்தாலுமே அது எப்படி வீட்டுக்குள்ள தெரிஞ்சுக்கிட்டே இருக்கு? இதே மாதிரிதான் விஜய் விஷால் ஒரு 2-3 இடங்கள்ல நிறைய விஷயங்களை மென்ஷன் பண்ணா, முத்துக்கு வெளியே நல்லா சப்போர்ட் இருக்கான், சௌந்தர்யாக்கு நிறைய சப்போர்ட் இருக்கான், அப்படி இப்படி நிறைய விஷயங்களை ஒருத்தர் மென்ஷன் பண்ணிருப்பான். ஒரு 4 வாரத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அப்போ மென்ஷன் பண்ணா அப்பவும் இதே மாதிரி டவுட் வந்துச்சு. இப்போ சடனா பார்த்தா வீட்டுக்குள்ள நார்மலா உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது சத்யா ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்றான். வெளியே பார்த்தா Raanav heavy PR team set பண்ணிட்டு வந்திருக்கானாடா, அதுக்கு தான் அவன் அசால்ட்டா ஆடிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்றான். இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனா இருக்குடா. என்னன்னு கேட்டீங்கன்னா, வீட்டுக்குள்ள ஆக்சுவலா டாஸ்க் ஓவர் பண்ணிட்டாங்க ஒரு வழியா. அப்ப அதை ஃபர்ஸ்ட் சொல்லிக்கிறேன், ஒரு வழியா அந்த டாஸ்க்கை முடிச்சிட்டாங்க நண்பர்களே. அந்த டாஸ்க்கு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி டாஸ்க் முடிஞ்ச மாதிரி தான் நாங்க எங்கேயும் சுத்திட்டு இருந்தாங்க. ஜாலியா ரூம்குள்ள உட்காந்து கதை பேசிட்டு இருந்தாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது அருண் அங்க ஒரு டாபிக் எடுத்து பேசிட்டு இருக்கான். என்ன டாபிக்னா, யாருக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் போகும், யார் அது டிசர்வா இருப்பா, யாருக்கு கிடைக்கும்னு சொல்லி அதை பத்தி பேசிட்டு இருக்கான். அதுக்கடுத்து ரஞ்சித் கேட்கறான், யாருக்கு அந்த டைரக்ட் நாமினேஷன் கொடுக்க போறீங்க, யாரை வந்து டைரக்ட் நாமினேட் பண்ண போறீங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கேட்டு நார்மலா பேசிட்டு இருக்கும்போது அங்க அருண் தனக்கான 2-3 கருத்து எடுத்து வச்சிட்டு இருக்கான். என்னன்னா, எனக்கு தெரியலப்பா, நான் ஒரு 2-3 வாரங்கள் வந்து 2 வாரங்கள் நினைக்கிறேன், 2 வாரம் நாமினேஷன் இல்ல. சோ 2 வாரம் நாமினேஷன் இல்லாதனால இந்த வாரம் நான் நாமினேஷன் எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா குத்த தான் போறாங்க, அதனால தான் நான் இப்படி ஒரு கேம் ஆடினேன், எனக்கு டைரக்ட் நாமினேஷன் கொடுத்தா கூட பரவாயில்லன்னு தான் நான் ஒரு கேம் ஆடினேன். பட் பார்த்தா இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீலாம் தேவையில்லை, எனக்கு அந்த நாமினேஷன் ஃப்ரீ வேணான்னு சொல்லி அவன் அவனுக்கான கருத்தை வச்சிட்டான். ஓகேவா? கருத்தை வைக்கும்போது அவன் ஒரு சில விஷயங்களை சொல்றான். நான் 2 வாரங்களா நாமினேஷன்ல இல்லைன்னு ஒரு மாதிரி கேம் டல்லா போட்டிருப்பேன், அதனாலதான் இந்த வாரம் இப்படி ஒரு கேம் ஆடி இருக்கேன். மேபி இந்த கேம் மக்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இந்த மக்கள் வச்சுக்க போறாங்க. இதுக்கப்புறம் கண்டிப்பா நம்ம எல்லா வாரமும் நாமினேட் ஆகுறது தான் நல்லது. ஏன்னா இது கரெக்டான பாயிண்ட். இதுக்கப்புறம் வரப்போற வாரங்கள்ல இவன் நாமினேட் ஆகிட்டே இருந்தா மட்டும்தான் அவன் டிசர்வா அப்படிங்கிறது அவனுக்கே தெரியும். ஒருவேளை நாமினேட் ஆகாம தப்பிச்சு போய் கடைசியா ஃபைனல் வீக்குக்கு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வெளியே போயிட்டான்னு நினைச்சுக்கோங்களேன், அவனுக்கு மனசு கஷ்டமாயிரும். அதோட நாமினேஷன்ல மாட்டி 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 சரி ரைட்டு நம்ம எவ்வளவு டிசர்வா இருக்கலாம்னு சொல்லி பாக்குறதான் பெஸ்ட். ஏன்னா 5 வாரங்கள் தான் இருக்கு. ஓகே, 5 வாரங்கள் சிறுன்னு போயிடும். அல்ல ஃபேமிலி ரவுண்ட்லாம் கடகடன்னு போயிடும். அதுக்கப்புறம் இந்த டிக்கெட் ஃபினாலே சரியான வேகமா போயிடும். அதுக்கடுத்து அந்த ஃபினாலே வீக் அதோட வேகமா போயிடும். ஸோ அதனால அந்த கதை சொல்ற டாஸ்க் அது ஒரு வாரம் வைப்பாங்க. மொத்தத்துல பார்க்க போனா ஒரு வாரம் தான் இருக்கு. வரப்போற ஒரு வாரம் மட்டும்தான் பிக் பாஸ். ஓகேவா? சில தெளிவா சொல்றேன், நான் வந்து எனக்கான கேமை போடுறேன், மக்கள் என்ன பிடிச்சி உள்ள வச்சிருந்தா வச்சுக்கிட்டு, இல்ல நான் வெளியே போக தயார், வெளியே என்ன இருக்கோ அதை நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், என்ன ஒரு 6 மாசம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், பட் ஃபேஸ் பண்ணிக்கலாம், நான் தயாரா இருக்கேன்னு சொல்லி அவன் சொல்லிட்டான். ஸோ அவன் ஓப்பனா தான் இவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்கான். ஓப்பனா தான் முத்துவை டார்கெட் பண்ணி அட்டாக் பண்ணியிருக்கான். ஏன்னா முத்துக்கு வெளியே நல்லா சப்போர்ட் இருக்கு, முத்துக்கு நல்ல ஓட்டுகள் இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. ஓகேவா? ஃபர்ஸ்ட். ரெண்டாவது அதே இடத்துல சத்யாவுமே இதே மாதிரி தான் ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க. ஆமா மச்சான் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் நம்ம ஒன்றும் கேம் போட முடியாது, நம்ம கோ வித் ஃப்ளோல இருக்கும், நம்ம நமக்கான கேம் போடுறோம். பட் இங்க நிறைய பேர் பார்த்தா ஸ்ட்ராட்டஜி அது இதுன்னு கேமுக்காண்டி என்னெல்லாமோ பண்றாங்க மச்சான். பட் நம்ம அப்படி கிடையாது, ரொம்ப தெளிவா ஆடிட்டு இருக்கோம், கோ வித் ஃப்ளோ. வெளியே போனா 2-3 மாசம் கஷ்டப்பட வேண்டியிருக்கும், பாத்துக்கலாம் மச்சான், அப்புறம் போயிட்டு ஏதாவது படம் கிட்டன்னு கமிட் ஆகி நம்ம பாட்டு லைஃபை செட் பண்ணிட வேண்டியதான் மச்சான்னு சொல்லி சொல்றாங்க. எனக்கு இன்னும் புரியல, உண்மையாவே இந்த பிக் பாஸ்ல இருந்து போன எல்லாருமே படம் கடன்னு பெருசா செட்டில் ஆயிட்டீங்களா என்ன?
ஒரு சில பேர் ஆயிருக்காங்க, ஆனா அந்த ஒரு சில பேருமே டைட்டில் வின்னரே கிடையாது. ஒரு சில பேர் இந்த கேப்ல வெளியே பார்ப்பாங்க தெரியுமா, அவங்க மட்டும் தான் ஏதோ ஒரு 2-3 மூவிஸ்ல வராங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கவனிச்ச வரைக்கும் கவின் அவர்கள் மட்டும் தான் அவருக்கான முழு உழைப்பை போட்டு மேல வந்துட்டு இருக்காரு. அதை தவிர்த்து எனக்கு பெருசா யாருமே தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சுன்னா மறக்காம எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. எனக்கு தெரிஞ்சு நான் கவின் மட்டும் தான் சொல்லுவேன், மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ இவர் இப்படி சொல்லிட்டு இருக்காரு. சொல்லிட்டே இருக்கும்போது அங்க ஜெஃப்ரி ஒரு சில பாயிண்ட்களை வைக்கிறான். என்னன்னா, ஆமா மச்சான் கோ வித் ஃப்ளோ தான், நம்ம கேம் ஆடிட்டு இருக்கோம், நம்ம கேம் மக்கள் பிடிச்சா மக்கள் உள்ள வைக்க போறாங்கன்னு சொல்றாங்க. உண்மையா சொல்ல போனா இங்க இருக்க 3 பேர் கேம் எனக்கு பிடிச்சிருக்கான்னு கேட்டா ரீசெண்ட் டேஸ் எனக்கு பிடிக்கல. அருண் வந்து நெகட்டிவா ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு இருக்கான். அந்த பக்கம் பார்த்தா சத்யாட்ட கண்டென்ட் கிடையாது. இந்த பக்கம் பார்த்தா ஜெஃப்ரி ஒரு கேவலமான கண்டென்ட் பண்றான். அந்த லாஸ்ட் சாட்டர்டே சண்டேல அவனுக்கு ரோஸ்ட் விழுந்ததுல இருந்து சௌந்தர்யா பக்கத்துல போகவே இல்லை. சௌந்தர்யா எந்த ஒரு விஷயத்தையும் செலக்ட் பண்ண மாட்டேங்கான். நாமினேஷன்ல சௌந்தர்யா பேரை குத்திட்டான், ரயான் பேரை குத்திட்டான். அது மட்டும் இல்லாம இங்க வந்து பார்த்தா அந்த டாப் 8 யாரெல்லாம் இருப்பான்னு சொல்லி பார்க்கும்போது சௌந்தர்யா பேரை சொல்ல, சௌந்தர்யா கிட்ட க்ளோஸா உட்காந்து பேசல, ஃபுல் அண்ட் ஃபுல் பவித்ரா பிடிச்சி வச்சுக்கிட்டான். ஜாக்லின் தப்பு தப்பா பேசுறான், நல்லா பண்றான், நிறைய கேவலமான வேலையை பார்க்கறான். ட்ரூ கலர் அப்படிங்கிறது இப்பதான் வெளியே வருது. ரொம்ப கேவலமான ஒரு கேம் தான் ஆடி இருக்கான்னு நினைக்கிறேன். நம்ம தான் ரொம்ப பிளைண்டா சப்போர்ட் பண்றோம்னு நினைக்கிறேன். இப்போ கூட லைவ்ல பார்த்தீங்கன்னா பவித்ரா கூட சேர்ந்து படுத்திருந்துட்டு பவித்ரா கூட ஜாக்லினை பத்தி குறை சொல்லிட்டு இருக்கான். இப்படிலாம் ஒரு கேம் ஆடுவாங்க, இப்படிலாம் கேம் ஆடினா உள்ள இருந்துடலாமா என்ன, எல்லாம் வேஸ்ட், எல்லாம் வெளியே போயிருவாங்க, மக்கள் பாத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கேவலமா பவித்ரா கூட உட்காந்து பேசிட்டு இருக்கான். ஒன்ன மக்கள் இவ்வளவு தூரம் எதுக்கு ஓட்டு போட்டாங்கன்னு சொல்லி மக்கள் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. சத்தியமா நீங்களும் ஃபீல் பண்ணி நினைக்கிறேன். நான் ரொம்ப ஃபீல் பண்றேன். இவனுக்குலாம் நான் ரொம்ப ஆசைப்பட்டேன் ப்ரோ, இவன் வந்து ஒன்னு ஃபினாலே வீக் வரத்துக்கு வரணும், அப்படி இல்லைன்னா அந்த கேஷ் பாக்ஸ் எடுத்துட்டு போயிடணும். நான் ரொம்ப ஆசைப்பட்டேன். ஆனா எனக்கு இப்போ எப்படி தோணுதுன்னா, இப்படி ஒரு டபுள் கேம் ஆடுற ஒரு கேரக்டர் இந்த வீட்டுல இருக்கவே கூடாது எனக்கு தோணுது. அது உங்களுக்கான கருத்து, உங்களுக்கான கருத்து, எனக்கான கருத்து நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி போயிட்டு இருக்கா. அப்படி போயிட்டு இருக்கும்போது ராணுவ பத்தி சத்யா பேசுறான். அந்த ரூம்குள்ள ராணுவ பத்தி சத்யா பேசுறான். பேசும்போது ஒரு சில வார்த்தைகளை சொல்றான். அவன் ஏதோ கேம் ஆடுறான் மச்சான், அவனுக்கு அவன் ஏதோ ஒரு கேம் ஆடுறான், ஏதோ ஆடுறான் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது அங்க இருந்து அருண் சப்போர்ட் பண்ணி ஒரு சில விஷயங்கள் சொல்றான். மச்சான் அவன் சூப்பரா கேம் ஆடுறான், நம்ம எல்லாரோட அவன் தான் கேம் ஆடுறான், அவன் ஒரு வித்தியாசமான கேம் எடுத்து ஆடிட்டு இருக்கான் மச்சான், அதான் இப்படி பண்றான். ஆனா அந்த கேம் அவனுக்கு நெகட்டிவா தான் போகும். இங்க இருக்க நிறைய பேர் வந்து அவனை ஆப்போசிட் பண்ணி பேச தான் செய்வாங்க. இந்த டாஸ்க்ல அவன் நிறைய நெகட்டிவ் எடுத்திருப்பான்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கதான் சத்யா ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கிறான். மச்சான் அவன் வெளியே ஹெவியா செட் பண்ணிட்டு வந்திருக்கானா மச்சான். என்ன செட் பண்ணிட்டு வந்திருக்கானான்னு சொல்லிட்டு யோசித்து பார்த்துட்டே இருக்கேன். பார்த்தா தான் சொல்றான், ஹெவியா PR team set பண்ணிட்டு வந்திருக்கானான்னு சொல்லி ஓப்பனா சொல்லிட்டான். எனக்கு ஷாக் ஆயிட்டு, நோ வெளியே இருக்க விஷயம் உனக்கு எப்படின்னா தெரியும், ஒரு அவனே ஓப்பனாங்க சொல்லிட்டானான்னு தெரியல, மேபி சொல்லியிருப்பான். ஏன்னா இப்ப நான் என்ன கேட்கிறேன், வெளியே நடக்கிற விஷயங்கள் அவனுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. எப்படி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி தெரியும்? அவன் சொன்னா மட்டும் தானே தெரியும். அதை எல்லாருமே ஒன்னா வந்துட்டாங்க, ஒயில் கார்டு எல்லாம் ஆல்ரெடி ஒன்னா வந்தாச்சு, அதுக்கப்புறம் புதுசா யாருமே உள்ள வரல. அப்படி இருக்கும்போது அவன் சொன்னா மட்டும் தான் தெரிஞ்சிருக்கும். சோ அவன் ஏதோ ஒரு இடத்துல ஓப்பனா உடைச்சிருக்கான், நான் செட் பண்ணிட்டு வந்திருக்கேன், எல்லாம் எனக்கு ஓட்டு வந்துடும், நான் தான் பின்னாலேல இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஏதோ சொல்லியிருக்கான். அதனாலதான் சத்யா அங்க ஓப்பனா சொல்றான், அவன் ஹெவியா செட் பண்ணிட்டு வந்திருக்கான் மச்சான் அப்படி சொல்லும் போது அங்க இருந்து அருண் அவர்களுக்கான குரல் வருது. அதுல ஒண்ணும் தப்பு இல்லடா. ஆமாமா உங்களுக்கு தப்பே கிடையாது அண்ணாச்சி, உங்களுக்கு எதுக்கு தப்பு என்னாச்சு, நீங்க பண்ணுவீங்க, பண்ணக்கூடிய ஆட்கள் பண்ணிருக்க ஆட்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு அது தப்பே கிடையாது, உங்களுக்கு தப்பா இருக்குமா. ஆனா கஷ்டப்பட்டு நிறைய பேர் உள்ள உழைச்சிட்டு இருக்காங்க தெரியுமா, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நீ பண்ணு, தப்பு இல்ல, நீ பண்ணு, நீ பண்ணுவ, நீ கண்டென்ட் கொடுப்ப, கேவலமா நெகட்டிவ் கண்டென்ட் கொடுப்ப, அந்த நெகட்டிவ் கண்டென்ட்டுக்கு ஃபயர் விடுறதுக்கு வெளியே ஒரு தற்கொலை கூட்டம் இருக்கும், நீ பண்ணுப்பா, காசு இருக்கிறவன் பண்ணுவான். ஆனா கஷ்டப்பட்டு ஒரு சில பேர் உள்ள இருக்காங்க, அவன்லாம் அவன்லாம் என்ன பண்ணுவான்? அப்ப இந்த சீசன்ல யாரு ப்ரோ கஷ்டப்பட்டு இருக்கான்னா, ஒருத்தனை சொல்லான் இருந்தேன் ஜெஃப்ரிய, ஆனா அவனும் பண்ற கண்டென்ட்டை பார்த்தா அவனுக்கு சப்போர்ட்டே பண்ண முடியாது போல. டேய், இந்த சீசன் பிக் பாஸ் சீசன் மாதிரி இருக்குடா, பிஆர் சீசன் மாதிரி இருக்குடா. வெளியே இப்ப திரும்பி ஒன்று சொல்றேன் ப்ரோ, எல்லா சீசனும் மக்கள் வந்து யாருக்கு ஓட்டு போட்டு யாருக்கு வந்து டைட்டில் வாங்கி கொடுக்கலாம்னு சொல்லி போராடுவாங்க. ஆனா இந்த சீசன் மட்டும் என்ன நடக்கு தெரியுமா? வெளியே இருக்க பிஆர் கும்பல்லாம் சேர்ந்து, ஏய் நாங்க தான்டா பெருசு, ஏய் நாங்க தான்டா பெருசு, ஆமா என் ஆளுக்கு தான்டா டைட்டில் சொல்லிட்டு பிஆர் குரூப்புக்குள்ள சண்டை போயிட்டு இருக்கிறோம். என்ன இல்லாம குரூப் குரூப்பா பாட் பாட்டா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. மக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, என்னப்பா நடக்குதுங்க, எப்பா என்னப்பா கண்டென்ட் இது? ஏன்னா அவங்கள அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம மக்களா தேடி போய் லைவ்ல எதுவும் பார்க்க வேண்டாம், அந்த குரூப்பே அவங்களே எக்ஸ்போஸ் பண்ணி விட்டுருவோம், அதுக்கப்புறம் நம்ம தேடி போய் பார்த்துக்கலாம். மொத்தத்துல இந்த சீசனுமே எனக்கு என்னமோ ஏதோ ஒரு பிஆர் செட் பண்ணிருக்க ஏதோ ஒரு ஆள் தான் வின் பண்ண போறாங்க எனக்கு தோணுது. அது என்னமோ தெரியல நண்பர்களே, மக்கள் கையில உங்க கையில இருக்கு. மக்களுக்கான பவர் மீறி போவாதுன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் டாஸ்க் முடிஞ்சிட்டு இந்த இடத்துல ஓப்பனா சொல்லி உடச்சிட்டான். இல்ல ஜெஃப்ரி ஒரு சில விஷயங்கள் சொல்றான், என்னதான் இருந்தாலும் கேம் அப்படிங்கறத மக்கள் கண்டுபிடிச்சிருப்பாங்க அப்படின்னு நல்லா சொல்லிட்டு இருக்கான். மொத்தத்துல பிஆர் டீம் அப்படிங்கறத வெளியே ஓப்பனா சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தா பிக் பாஸ் வந்து டாஸ்க்கை முடிச்சு விட்டாப்ல. முடிச்சு விட்ட பிறகு கவனிச்சா எல்லாம் சந்தோஷத்துல கூச்சிட்டு இருக்காங்க. அப்படி பட்டா பட்டன் குதிக்கிறாங்க. ஜெஃப்ரி குதிக்கிறான், பவித்ரா குதிக்கிறான், தர்சிகா குதிக்கிறான், மூணு மிச்சரம் குதிச்சிட்டு இருக்கு. இந்த மூணு மிச்சரம் ஒரு ஆணியும் புடுங்கல. ஜெஃப்ரி ஒண்ணும் இல்ல, பவித்ரா ஒண்ணுமே இல்ல, அங்க லேபர்ஸ் இருந்தா கூட பரவாயில்ல, இங்க வந்து ஒண்ணுமே இல்ல. தர்சிகா ஜீரோ. ஆனா இவங்களுக்கு தான் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வேணுமா? எதுக்கு? காதல் கண்டென்ட் கொடுக்குறக்கா? அந்த கன்றாவிக்கு பொண்ணாக்கு கண்டென்ட் வர நாங்க பார்க்கணும் போல. அளவு இதை தலையெழுத்துங்க, நமக்கு தலையெழுத்து ஒன்றும் சொல்றதுல மொத்தத்தில் நண்பர்களே. முடிச்சு விட்டானோ சரியா? இல்லை முடிச்சு விட்டா கடைசியில் பார்த்தா முத்துக்குமரன் உட்காந்து எனக்கு தான் டேரக்ட் நாமினேஷன் வேணும்னு கேட்டுட்டு இருக்கான். இப்போ அதுதான் லைவ்ல ஆக்சுவலாக போயிட்டு இருக்கு. எனக்கு தான் அந்த டேரக்ட் நாமினேஷன் வேணும், நான் வாங்கிக்கிறேன், எனக்கு அது வேணும்னு சொல்லி உறுதி எனக்குறாப்புல. மொத்தத்தில் பார்க்கலாம் யாருக்கு போக போகணும். ஏன்னா ஜாக்லின் தட்டுறா, நீ வாங்க கூட, நீ வாங்க கூட, ராணுவுக்கு தான் போகணும், ராணுக்கு தான் போகணும். அவன் தான் அந்த டாஸ்க்கை ஃபுல்லாக கொலா பண்ணி விட்டான். ஸோ அவனுக்கு தான் போகணும், அவன் தான் வேஸ்ட் பண்ணிட்டான் அந்த டாஸ்க்கே. ஸோ அவனுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா முத்துக்குமரன் விடுற மாதிரியே இல்லை, எனக்கு தான் வேணும், எனக்கு கொடு, எனக்கு அதை நான் வாங்கினா தான் எனக்கான கேம் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும். ஏன்னா அவன் சொல்றதுக்கான பாயிண்ட் கரெக்டு. அவன் என்ன சொல்றான் தெரியுமா? இதை வாங்கி நான் பாட்டு உட்காந்துக்கிறேன், ஏன்னா இதை எப்படி நான் நாமினேஷன்ல வருவேன், இதை நீங்க கொடுக்காம என்ன விட்டா கூட அங்க குத்துவோம், நான் குத்து குத்து குத்துவோம். ஆல்ரெடி நிறைய பேருக்கான முகங்கள் பார்த்துட்டேன். இந்த தர்சிகா பொண்ணுலாம் கடுமையான வன்மத்தில் இருக்கேன் மேல. ஸோ அதனால அவங்க எல்லாம் குத்தி நாமினேஷன்ல வர்றதுக்கு பதிலா நானே நாமினேஷன்ல போய் உட்காந்துக்கிறேன், எனக்கு அந்த டைரக்ட் நாமினேஷன் கொடுத்துருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. இப்போ எப்படி வந்து முட்டு கொடுப்பீங்க, ஏய் நாங்களாம் ராணுவ ஃபேன்ரா, ஏ பிஆர் இல்லடா அப்படின்னு. வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு.